உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, காலையில் எழுந்தேன். எழுந்துட்டு சாணிலாம் கரைச்சி போட்டு ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு லைவ் போட்டேன். யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல. ஸோ நமக்கு வந்து ஸ்ட்ரைக் இருக்கிறதுனால யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல. சரி ஓகே, ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ. சாணி கரைச்சி போட்டு கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து தேங்காய் உரிக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக இந்த போர்ட்டிக்குள்ளே கிடக்குது தேங்காய். எடுத்து கொஞ்சம் தேங்காய் உரிச்சிட்டேன். ஆனால் உரித்த எல்லா தேங்காயுமே இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட கேட்டால், என்னம்மா எல்லா தேங்காயும் நல்லா இருக்குது, ஆனால் நுனியில் மட்டும் அழுகி போயிருக்கு அப்படின்னா, தேங்காயை வந்து இப்படி வச்சு வைக்கணும், ஓரமாக செவுத்துல சாய்ச்சி இப்படி வைக்கணும் அப்படின்றாங்க. அதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம் இல்லைங்க, நமக்கு தெரியாது. அவங்க சொன்னால் நம்ம கேட்டிருக்கலாம். சரி, என்ன பண்ணுறது, ஓகே உரிச்சிட்டு அதுக்கப்புறமா செங்குத்தாக வச்சுக்கலாம் அப்படின்னா அதை நான் வீடியோவை கூட போட்டேன். அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒரு சிவபுராணம் சொல்லிக்கிட்டே கொஞ்சம் டைம் ஓடிடும், காலை டைம் அப்படின்ட்டு தான் இது. ஸோ காலை வேளையில் சிவபுராணம் பாடிடலாமா? ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சே நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவாரும் மகிழும் கோங்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கடல் நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்குதியாய் எண் நிறைந்து எல்லையிலானானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினை புகழுமாறு முன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராகி செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். நீயே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலா விடைப்பாலா வேதங்கள் ஐயா என உந்தி ஆழ்ந்தகன்று நீ.
மெய்யாய் தனியாய் இயமான நாமெல்லாம் பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, விஞ்ஞானமில்லாதால் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் மிகுதியாய் சேயாய் நனியானே, மாற்ற மனக்கரிய நின்ற மறையோனே, கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான், நிறங்களோரைந்துடையார் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மேவிய மாயையுருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கொட்டி புறந்தோல் போற்றி எங்கும் புல்லழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இலாதான் சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நிழல் கடல்கள் காட்டி நாயிற்கடியாய் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசமே தென்னாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் ஆதியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வென்றங்கட பேராறு நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெருமானே ஓரார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என்னாருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே வல்லானே. அன்பருக்கு அன்பனே ஆவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே தென்னருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி வல்லானே. ஈற்று என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஊற்ற மெய்ஞானத்தான் உன்னை நான் தங்கெடுத்தேன். நோக்கரிய நோக்கே நோக்கரிய நுண்ணுணர்வு போக்கும் மரமும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாம் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத்தினி வெகுளியின் சிந்தனையில் ஊற்றான உன்னாரமுதே உடையானே. வேற்றி விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேயும் ஐயரனே என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யாம் மீட்டிங்கி வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்குழம்பை கட்டழிக்க வல்லோனே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடு நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோரும் ஏற்ற பணிந்து ஓம் சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம் தென்னாட்டுடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணம் முடிச்சிட்டோமா? தேங்காயை இப்படி தான் வைக்கணுமா செங்குத்தா, இப்போ தான் வீணாவாதான். ஸோ நான் தெரியாமல் தேங்காயை போட்டுட்டு வீணாக்கிட்டாங்க. இந்த டிப்ஸ் யாருக்குன்னா தெரியுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye. Have a happy day. Thank you.